ஹாய், மண்ணிலே அடுப்புகள். இது மண் பாத்திர கடையில் விற்கிற ஒரு அடுப்பு. இது கையில் எங்கேனாலும் கொண்டு போகலாம். இது வந்து வீட்டிலே களிமண் வாங்கி செய்வாங்க இந்த அடுப்பு. அவங்கள வீட்டில் செஞ்சு விறகு எரிப்பாங்க. இதெல்லாம் விறகு அடுப்புகள், களிமண் வாங்கி செய்கிற அடுப்புகள். இதுக்கு ஒரு தோசை கரண்டியும் கல் வச்சுருக்கேன். இது அதே அடுப்பு தான். ஒரு வடைச்சட்டியும் கரண்டி இருக்குது. இன்னொன்று ரெண்டு அடுப்பு. இங்கே விறகு வச்சு ரெண்டு அடுப்பு வச்சோம்னா இங்கேயும் பாத்திரம் இது பாத்திரம் வச்சுக்கலாம், அங்கேயும் வச்சுக்கலாம். ரெண்டு உலை வைக்கலாம். மூணு விதமான அடுப்பு வகைகள் போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் ஒரு ஆர்டரு போட்டு கொடுத்துட்ருக்கேன். Thank you.